Zee Tamil Saregamapa little champ season 5 உடைய இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட் தான் இந்த வாரம். இந்த வாரத்தில் கண்டெஸ்டன்ட் மித்ரா அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு எமோஷனல் அண்ட் ஃபயர் பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அடியே மச்சி விட்டு மயிலே அந்த பாடலை வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாடிட்டாங்க. லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்துருப்போம், அவங்க அப்பா அம்மா கூட இல்லாததால் சைந்தவி வந்து என்னுடைய சிஸ்டர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட சிஸ்டர்ன்ற மாதிரி. ஸோ அதை வந்து சரண் ஆக்சுவலாக வந்து நம்ம ஸ்வேதா மேம் வந்து மித்ராவை செலக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சரண் வந்துட்டு இல்லை என்னுடைய சிஸ்டர் என் டீமில் இருக்கட்டுமேன்னு சைந்தவி வந்து நாளைக்கு கேட்பாங்க, அதனால நீங்கள் எங்கள் டீமுக்கு விட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சரண் அவர்கள் அவருடைய டீமுக்கு வந்து எடுத்துக்கிட்டாரு. அண்ட் ஹரிசரண் அவர்களும் வந்துட்டு உன்னுடைய வாய்ஸில் அவ்வளோ ஒரு பவர் இருக்குமான்ற மாதிரி சொல்லி புகழாரம் செய்கிறாரு. ஆக மொத்தத்தில் மித்ராவுடைய வாய்ஸ் வந்து சும்மா கணீர்னு எல்லாருக்கும் கேட்கும் ஒரு குரல் அப்படின்றதால கண்டிப்பாக இவங்க வந்து டாப் கண்டெஸ்டன்ட்டில் ஒருத்தவங்களாக இருப்பாங்கன்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.